சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மறுபடியும் இந்த வண்டியை பற்றி தான் மூணாவது ஒரு வீடியோ பண்ணுறோம். எதுக்காக அப்படின்னா, நிறைய நண்பர்கள் வந்து பார்க்குறது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வண்டி இதில் ஃப்ரண்ட் வீல் மாட்டுறது வந்து நம்ம ஏதோ ஒரு சீன் போடுறதுக்காக மாட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அது நோக்கம் கிடையாது. மெயின் கான்செப்ட் இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான். இதுக்காக மட்டும்தான் இதை நம்ம பண்ணியிருக்கோம். இந்த இதில் டயர் போட்டால் வண்டி பர்ஃபார்மன்ஸு ஒரு நண்பர் இப்போ சரியாக இருக்காது அப்படின்னாரு. அது பிரச்சனை இல்லை. இந்த டயர் அகலத்தினால இருக்காது அப்படின்னா சின்ன டயர் உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்குது, பண்ணிக்கலாம். நான் இந்த டயர் முன்னாடி போட்டதுக்கு காரணமே இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னாரு. நான் என்னமோ இந்த டயர் போட்டு நம்ம 4 வீல் மாதிரி இந்த வண்டியை வந்து அவுட்லுக் நம்ம ஷோ பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டார் போல இருக்கு. நான் ஏற்கனவே ஜாண்டியில் 75 HP 55 HP 5 வருஷம் 2 வண்டியும் வச்சுருந்துருக்கேன். அதனால் அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெயின் கிரவுண்ட் கிளியரன்ஸ். நீங்கள் வந்து இந்த அளவுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வயலில் எங்கேயுமே வந்து வண்டி மாட்டாது. ரொட்டேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஹைட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹைட்டு கிடைக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே பார்த்தீங்க அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டு கையை நம்ம செட் பண்ணியிருக்கோம் ரெண்டு சைடுமே. இது 5 கலப்பை உழவு ஓட்டின வாக்கில் இருக்குது. அதனால உங்களுக்கு ரொட்டேட்டரோட ஹைட்டு கம்மியாக இருக்குது. இதை நம்ம இன்னும் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கிற இது அளவுக்கு ரெண்டு சைடும் த்ரெட்டை ஃபுல்லாக லாக் பண்ணிவிட்டு இந்த வண்டிக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பெட்டு போடல. ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த டாப்லிங் பெட்டு எக்ஸ்ட்ரா பெட்டு இங்கே போட்டு இந்த ரொட்டேட்டர் தூக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஹைட்டு வந்துடும். இந்த அளவுக்கு ஹைட்டு வரும்போது உங்களுக்கு வண்டி வந்து எங்கேயுமே வந்து மாட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது 2 வீல் டிரைவ் அப்படிங்கிறது பர்ஃபார்மன்ஸுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். 4 வீல் டிரைவாக இருந்தாலும் 2 வீல் டிரைவாக இருந்தாலும் உழவு ஃபீல்டில் ஓட்டுறதுக்கு தான் உங்களுக்கு மூவிங்கை ஒழிஞ்சு மாட்டிக்கிட்டால் 4 வீல் டிரைவும் மாட்டினது தான், 2 வீல் டிரைவும் மாட்டினது தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. 4 வீல் டிரைவ் வந்து உங்களுக்கு அதுவுமே உங்களுக்கு எந்த மாதிரி இடத்துல மாட்டுது அப்படின்னா அதுவும் கீழே கிரவுண்ட் கிளியரன்ஸ் இல்லாமல் தான் மாட்டுது. இல்லைன்னா 4 வீல் டிரைவ் வந்து எங்கேயும் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த நியூ ஹாலண்ட் வண்டியில் இந்த மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெடக்ஷன் ஆக்சல் இருக்கிற இந்த டைப்பில் இருக்கிற 4 வீல் டிரைவ் வண்டியை எடுத்து இந்த மாதிரி திருப்பிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து இந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த வண்டியில் 12 சைஸ் டயரோ இல்லை 13 சைஸ் டயரோ ஃப்ரண்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா பர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்கும். 4 வீல் டிரைவ் டயர் வண்டி நானும் 5 வருஷம் வச்சுருந்துருக்கேன். அது பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கும். ஆனால் எந்த வண்டியாக இருந்தாலும் வரப்பில் மாட்டிக்கிட்டால் மாட்டிக்கிட்டே தான். அது மாட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ போட்டதும். மறுபடியும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூணாவதாக பதிவு பண்ணுறதுக்கு காரணமும் அதுதான். இந்த டயரை போட்டு இந்த வண்டியை ஷோ பண்ணுறது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸு இவ்வளோ இருக்குது, இந்த ஒரு வண்டியில் மட்டும்தான் நம்மளால் இந்த மாதிரி ரெடி பண்ண முடியும். அதுக்கு ஒரு நண்பர் வந்து ஹெச்எம்டியில் வரும், எஸ்கார்டில் வரும்னாரு. அது ஹெச்எம்டி எஸ்கார்டில் வரும். அதை அந்த மாதிரி நம்மளால் டேர்ன் பண்ண முடியாது. அது வந்து பார்த்திங்கன்னா அது ப்ராப்ளம் வேறு, கரெக்டாக செட் ஆகாது. இதில் மாதிரி அதில் செட் ஆகாது. இந்த கட்டாக்சல் இருக்கிற எல்லா வண்டியிலையுமே செட் ஆகுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது ரெண்டுமே செட் ஆகாது. அதோட ஹோல்ஸ் டிஃப்ரென்ஸ் ஹவுசிங்கில் வந்து வித்தியாசமாக வரும். அதுக்கு மேலே ஹெச்எம்டியோ எஸ்கார்டோ அந்த கட்டாக்சல் டைப்பை நம்ம சேத்துல ஓட்ட முடியாது. ஹெச்எம்டி வந்து 59 ஹெச்பிக்கு மேலே வந்துடும், அது வெயிட்டு ஜாஸ்தி. எஸ்கார்டு வந்து நீங்கள் எஸ்கார்டு வச்சுருந்தவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா தெரியும், ஃபுல் கேஜில் போட்டு உழவு ஓட்டுனீங்க அப்படின்னா ஆக்சல் ரியர் ஆக்சல் அடிக்கடி கட் ஆகும். அது நம்ம அந்த ஹைட்டு கிளியரன்ஸ் வந்து எல்லா வேலைக்கும் தான். ப்ளஸ் அது வந்து பார்த்திங்கன்னா ரியர் ஆக்சலில் வந்து அடிக்கடி அந்த பேரிங் கோன் வந்து கலடும் எஸ்கார்டில். நீங்கள் உழவு ஜாஸ்தி பழைய மாடலில் அந்த கட் ஆக்சல் டைப்பில் ஓட்டுனீங்க அப்படின்னா. இப்போ அதனால தான் அந்த மாடல் எஸ்கார்டில் வருதா என்னன்னு தெரியல. எல்லாமே அதுலேயுமே வந்து நம்ம மகேந்திரா சூராஜ் மாதிரி உள்ளுக்கு ரெடக்ஷன் டைப்பில் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ்கார்டே டோட்டலாகவே எல்லாமே மாற்றிட்டாங்க. பழைய மாடலில் தான் அந்த மாதிரி இருக்கும். மெயினாக இதை நம்ம சொல்கிறதுக்கு மெயின் காரணமே இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸு தான். இந்த டயரை போட்டு நம்ம சும்மா இந்த பக்கம் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக கிரவுண்ட் கிளியரன்ஸு. இந்த அளவுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து உங்களுக்கு எந்த வண்டியிலையுமே நம்மளால் எடுக்க முடியாது. இந்த அளவுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா பேக்கில் இருக்க டயரோட நார்மல் வண்டியில் ஃப்ரண்ட்டில் பேக்கில் இருக்க சைஸுக்கு ஃப்ரண்ட்டில் டயர் போடணும். இப்போ நீங்கள் நார்த்தில் வந்து இந்த மருந்தடிக்கிற ஸ்ப்ரேயருக்குலாம் ரப்பர் வீல் போடுறதை பார்த்துருப்பீங்க. அந்த சைஸ் டயரை ஃப்ரண்ட்டில் போட்டிருப்பாங்க, இதை விட பெரிய டயரை பின்னாடி போடுவாங்க. அந்த பெரிய டயரை இங்கே போடும்போது பார்த்தீங்கன்னா டேர்னிங் பாயிண்டில் இங்கே வந்து இடிக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, இதில் ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு ஆக்சல் எக்ஸ்டெண்ட் பண்ணி இதோட அகலத்தை வந்து அதிகப்படுத்திருப்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த வீல் டேர்னிங் வந்து வண்டியில் இடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கிற அகலத்திலேயே அந்த ஹவுசிங்கை டேர்ன் பண்ணதுனால இவ்வளோ கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. அவங்க அந்த பெரிய வீல் 4 வீலும் போட்டாலுமே கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் வராது. நீங்கள் வீடியோவில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இது நம்ம மெயினாக போட்டிருக்கிற காரணமே இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸு. இதை மாதிரி இந்த 2 வீல் டிரைவில் உங்களுக்கு உபயோகப்படலை அப்படின்னாலும் இந்த நியூ ஹாலண்டில் ஒரு 4 வீல் டிரைவ் வண்டி, பழைய வண்டியோ இல்லை புது வண்டியோ உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணி போட்டு ரொட்டேட் ஓட்டுற நண்பர்கள் ரொம்ப, அதாவது சேறு இறங்கக்கூடிய இருக்கிறவங்கள ஓட்டுனீங்க அப்படின்னா பர்ஃபார்மன்ஸு நம்பர் 1ஆக இருக்கும். யாராச்சும் வாய்ப்புகள் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இருந்தால் அந்த வீடியோவை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நானும் பார்க்குறேன்.